வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம T N P S C group four தேர்வுக்கான பொதுத்தமிழ் பகுதி பதிமூன்று தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம சி.சு.செல்லப்பா மற்றும் தருமு சிவராமு அவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதன்மையாக நம்ம சி.சு.செல்லப்பா அவர்களை பற்றி பார்க்கலாம். ஸோ இவர் பிறந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா தேனி அருகில் இருக்க சின்னமனூர் அப்படின்ற ஊரில் பிறந்தார். மேலும் வந்து இவர் எழுத்து அப்படின்ற இதழில் பணியாற்றிட்டு வந்தார். இதில் வந்து நூற்றி பத்தொம்போது இதழ்களை வந்து எழுதியிருக்காரு. மேலும் இவர் வந்து புது கவிதை புரவலர் அப்படின்னு சொல்லிட்டு புகழப்படுறாங்க. மேலும் வந்து இவருக்கு பிடிவாத குணம் மற்றும் முன்கோபம் அதிகமாக இருக்கிறதால இவரை வந்து துர்வாச முனி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. மேலும் வந்து சுதந்திர சங்கு, தினமணி கதிர் போன்ற இதழ்களில் பணியாற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மணிக்கொடி அப்படின்ற இதழ்லையும் வந்து எழுத்தாளராக இருந்திருக்காரு. இவர் எழுதின சிறுகதைகள்னு பார்த்தீங்கன்னா சரசாவின் பொம்மை, மணல் வீடு, சத்தியாகிரகி, வெள்ளை போன்ற சிறுகதைகளை எழுதியிருக்காரு. மேலும் இவர் எழுதின நாவல்கள்னு பார்த்தீங்கன்னா வாடிவாசல், ஜீவனாம்சம், சுதந்திர தாகம் போன்ற நாவல்கள் எழுதியிருக்காரு. இவர் எழுதின சுதந்திர தாகம் அப்படின்ற நாவலுக்கு சாகித்ய அகாடமி பரிசு வந்து கிடஞ்சிருக்கு. அடுத்ததாக இவர் எழுதின கவிதை நூல்கள்னு பார்த்தீங்கன்னா மாற்று இதயம் மற்றும் புதுக்குரல். மேலும் இவர் எழுதின குறுங்காவியம்னு பார்த்தீங்கன்னா இன்று நீ இருந்தால். மேலும் இவர் எழுதின நாடக நூல்கள்னு பார்த்தீங்கன்னா முறைப்பெண் அப்படின்ற நாடகமும் எழுதியிருக்காரு. அடுத்த நம்ம தருமு சிவராமு அவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இவர் பிறந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா இலங்கை. ஸோ இலங்கையில் இருக்க திரிகோணமலை அப்படின்ற பகுதியில் தான் வந்து பிறந்திருக்காரு. மேலும் இவருடைய புனைப்பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா அருப் சிவராம், பிரமிள், பானுச்சந்திரன் போன்ற புனைப்பெயர்கள் இருக்குது. ஸோ இது முக்கியமான ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நியூயார்க் விளக்கு அமைப்பு வந்து இவருக்கு புதுமை பித்தன் விருதை வந்து வழங்கியிருக்கு. மேலும் இவர் எதுனா கவிதை நூல்கள்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி உள்ளிருந்து மேல் நோக்கிய பயணம், கைப்பிடியளவு கடல், பிரமிள் கவிதைகள், விடிவு போன்ற கவிதை நூல்களை எழுதியிருக்காரு. மேலும் இவர் எதுனா சிறுகதைகள்னு பார்த்தீங்கன்னா லங்காபுரி ராஜா அப்படின்றது. அடுத்து இவர் எதுனா குறுநாவல்கள் ஆயி மற்றும் பிரசன்னம். அடுத்ததாக இவர் எதுனா உரைநடை நூல்கள்னு பார்த்தீங்கன்னா மார்க்ஸும் மார்க்சியமும். மேலும் இவர் எதுனா பிற நூல்கள்னு பார்த்தீங்கன்னா அங்குலிமாலா மற்றும் பாறை. மேலும் இவர் எதுனா நாடகம் வந்து நட்சத்திரவாசி அப்படின்ற நாடகத்தை எழுதியிருக்காரு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பிரமிள் விசித்திரமான ஒரு படிமவாதி, மேலும் உரைநடையில் அதிகபட்ச சாத்தியத்தை வந்து நிறைவேற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு சி.சு.செல்லப்பா அவர் வந்து இவரை புகழ்ந்திருக்காரு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பிரமிள் வந்து தமிழுடைய மாமேதை அப்படின்னு சொல்லிட்டு தி ஜானகிராமன், ஸோ இங்கே இருக்கார்ல இவர் தான். ஸோ இவர் வந்து புகழ்ந்திருக்காரு. மேலும் நம்ம ஸ்பார்க்குடைய இதர படைப்புகள் think positive Tamil YouTube channel உங்களுக்கு தேவையான மோட்டிவேஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணீங்க. அந்த லாலி தமிழ் யூடியூப் சேனல் உங்களுக்கு தேவையான லா சம்மந்தப்பட்ட ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே இந்த சேனல் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிங்க. அந்த easy English Tamil YouTube channel உங்களுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் வீடியோஸ் சேனல் அவைலபிளாக இருக்குது, பார்த்து பண்ணிங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ரிங் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நம்முடைய எல்லா வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நம்முடைய டெலிகிராம், வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணி பயனடைங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.